Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி நாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்டில் இப்போ புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள், நம்ம சிவா டெக்டைல்ஸ் தான் நாங்கள் போயிருந்தோம். செம்ம தூளாக இருக்குங்க, நிற்கிறக்கே இடமில்லாத அளவுக்கு ரஷ்ஷாக இருக்குது. ஃபுல்லாக ஏகப்பட்ட இது கிஃப்ட் ஐட்டமும் கொடுக்குறனால ஒரு சா சாரி வந்து நூறுரூவா, சுடிதார் நூறுரூவா, அந்த சே ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியில் இருக்கனால செம்ம கூட்டங்க, நிற்கிறக்கே இடமில்லாத அளவுக்கு கூட்டம். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிருக்கோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் காமிக்கிற புடவை வந்து வெறும் முந்நூறுரூவா தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு எல்லாமே இதில் அட்டாச்சாக இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த சாரி எல்லாமே இதோட ரேட்டு ஃபுல்லாகவே முந்நூறுரூவா தான். செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருக்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், ஒரு டைம் போய் பாருங்கள், ரொம்ப உங்களுக்கே பிடிக்கும். கிஃப்ட்டு வேறு தௌசண்ட்க்கு மேலே வாங்குறவங்க எல்லா தௌசண்ட் வாங்கினாலும் பிளாஸ்டிக் பக்கெட்டு இந்த மாதிரி கிஃப்ட்டு, அதுக்கு மேலே வாங்கினோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா கிஃப்ட்டும் கிடைக்கும். இப்போ இந்த சாரி வந்து நானூறுரூவாங்க. ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு ரேட்டு, நானூறு, முந்நூற்றம்பது இந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புடவையெல்லாம் அருமையாக இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். நான் பாதி தான் உங்களுக்கு நாங்கள் இப்போ காமிச்சிருக்கிறோம், இன்னும் ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய புடவை நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. நூறுரூவாய்க்கெல்லாம் சாரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாரி வந்து வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். சாஃப்ட் காட்டன் நல்லாயிருக்கு. சாரி பார்த்தாவே நல்லாயிருக்கு. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருக்க மாதிரி இருந்தால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் போய் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டும் அதே ரேட்டு தான். கலர் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லா கலரும் இருக்குது. இந்த சாரி விலை வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இந்த சாரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் பன்னெண்டு பதிமூணு கலர் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே டிஃப்ரெண்ட்டான கலரில் தான் வச்சுருக்காங்க. நான் எல்லா மாடல் சாரியும் உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் ஹேங்கர் சாரி வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்க. இது வந்து நானூறுரூவா இந்த சாரி. இந்த மெட்டீரியல் ஃபுல்லாகவே நானூறுரூவா தாங்க. அருமையாக இருக்குங்க. அதனால தான் எல்லாமே செ எல்லாமே நியூ கலெக்ஷனாக இருக்கனால செம்ம கூட்டம். அது சம்மர் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. இந்த ஹேங்கர் சாரி வந்து வெறும் இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது இந்த ரேஞ்சில் இருக்குது. எல்லாமே ப்ளவுஸோடு தான் இருக்குது. அருமையாக இருக்குங்க. கலர் பாருங்கள், எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் போன டைமில் வந்து செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எல்லாம் கிஃப்ட்டு பெரிய பெரிய பொருள் இப்போ மூவாயிரம் நாலாயிரத்துக்கு வாங்கினா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிஃப்ட்டு வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சு அப்புறம் அப்படியே நாங்கள் மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் பார்த்தோம். இன்னும் ரெண்டு ஃப்ளோர் நாங்கள் போகலை, ஏன்னா லேட்டும் ஆயிடுச்சுன்னு. இன்னொரு டைம் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இயரிங்லேருந்து எல்லாமே இருக்குங்க. கம்மல், பேண்டு, குழந்தைங்களுக்கு தேவையான நம்ம ஒரு டைம் ட்ரெஸ் எடுக்க போனோம்னா எல்லாமே இங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம்.
இந்த சுடிதார் வந்து வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. மெட்டீரியலு அருமையாக இருக்குங்க. எல்லாமே ஒரு நூற்றம்பது இரநூறு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நம்ம குழந்தைங்கள நம்மளுக்கு வேணும் ஒரு வெட்டிங்னா, வெட்டிங் கலெக்ஷன் வேணும்னா நம்ம எல்லாமே தேவையானது, குழந்தைங்களுக்கு தேவையான பேண்ட்லேருந்து வளையல்லேருந்து பேங்கிள்லேருந்து எல்லாமே வாங்கிக்கலாங்க. இது வந்து.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.